அருளையும் பொருளையும் நல்ல அறிவையும் அள்ளித்தரும் ராஜ மாதங்கி நவராத்திரி. அதாவது தை மாதம் அமாவாசை முடிந்து வரும் 9 நாட்கள் இந்த மாதங்கி நவராத்திரி. அதாவது இன்று முதல் மாலை நேரத்தில் நீங்கள் வழிபடலாம். இது கொலு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம படம் வச்சு இல்லை தீபம் ஏற்றி வச்சு அம்மன் படம் இருந்துச்சுன்னா அல்லது மீனாட்சி அம்மனை இந்த நாட்களில் வழிபடுவது மிகுந்த சிறப்பை தரும். அவங்களோட படம் அப்படி இல்லைன்னா மஞ்சள் பிள்ளையார் போல் பிடிச்சு வச்சு அதில் மஞ்சள் குங்குமம் பூயிட்டு அதையே இந்த மாதங்கி தேவியாக நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். மிகவும் அற்புதமான வழிபாடு. யாரெல்லாம் இந்த வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் நல்ல செல்வ செழிப்பு வேணும், என் குழந்தைங்க நல்லா படிக்கணும், எங்களுக்கு அரசு உத்தியோகம் வேணும், இப்படி நல்ல அறிவோடு என் பிள்ளைங்க இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற பெண்கள் குழந்தைகள் அனைவரும் வழிபட வேண்டிய தாய் இந்த ராஜமாதங்கி. இந்த ராஜமாதங்கி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லலிதா திரிபுர சுந்தரியோட மந்திரினி, ஆலோசகர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மந்திரினி தான் இவங்க. இவங்களை வழிபடக்குள்ள நமக்கு இத்தனை நற்பலன்களும் கிடைக்கும். இன்றிலிருந்து 9 நாட்கள் இந்த நவராத்திரியை வழிபடலாம். இந்த நவராத்திரி விரதம்லாம் எதற்காக தோன்றியது? அதாவது நம்ம நோய் கிருமிகளால் இந்த காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா பாதிக்கப்படக்கூடிய காலகட்டங்கள் ஒவ்வொரு நவராத்திரி. அந்த காலகட்டங்கள் நம்ம இந்த விரத முறையை கடைபிடிக்கும் பொழுது நம்ம நல்ல உணவுகள் எடுத்துப்போம், ஆரோக்கியமாக சுத்தமாக இருப்போம். அதே மாதிரி சுண்டல், சர்க்கரை பொங்கல் அந்த போல் நைவேத்தியங்களை சாமிக்கு படைப்பதுடன் நம்மளும் சாப்பிடுவோம். அதனால தான் இந்த நவராத்திரி விரதங்களில் இது அசுரர்களை அழிக்க மட்டும் தோன்றியது கிடையாது. நோய் கிருமிகளை அழித்து நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கவும் இந்த நவராத்திரி விரதங்கள் தோன்றியிருக்கின்றன. இந்த நாட்களில் நாம் விரதம் இருந்து தாயாரை வழிபடும் பொழுது கண் திருஷ்டி, பொறாமை, துர்சக்திகளிடமிருந்து அவள் நம்மை காப்பதோடு நோய் கிருமிகளிடமிருந்தும் நம்மளை காத்தருளி நம்மளோட நலவாழ்வுக்கு ஆதாரமாக தாய் இருக்கிறாள். அதற்காகவே தான் இந்த நவராத்திரி விரதங்களை நாம் தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும். உங்களுக்கு குங்கும அர்ச்சனை அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு. நமது சேனலில் போன வருஷம் அந்த தை அமாவாசைக்கு வர்ற அந்த நவராத்திரி தினத்தில் 108 போட்டி மாதங்கியை பற்றி போட்டிருக்கிறேன். அந்த 108 போட்டியை நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டு கூட இந்த குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை நீங்களும் உங்கள் குழந்தைகளும் இட்டுக்கிறது மிக மிக சிறப்பான விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அபிராமி அந்தாதி தெரிஞ்சவங்க பாடலாம், இல்லை டேப்பில் போட்டு கேட்கலாம். அது கேட்பது சிறப்பு. லலிதா சகஸ்ரநாமம் படிப்பது கேட்பது மிகவும் சிறந்த பலன்களை நமக்கு தரக்கூடியதாக இருக்கும். இந்த நவராத்திரி திங்கட்கிழமை 19ஆம் தேதி இன்றைய தினம் ஆரம்பித்து 27ஆம் தேதி நவமி செவ்வாய்க்கிழமையோட முடிவடைகிறது. அடுத்ததாக புதன்கிழமை 28ஆம் தேதி வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில் வளர்பிறை தசமியாக தாயை நம்ம தும்பைப்பூ வைத்து போற்றி கொண்டாட வேண்டும் என்பது ஐதீகம். இந்த மாதங்கி தேவியை பற்றின முக்கியமான தகவல்களும் அவருக்கான மந்திரங்களும் இந்த 108 போட்டியும் நமது Seethala devi amman சேனலில் போன தை மாதம் வீடியோவில் நான் சிறப்பாக பதிவிட்டிருக்கேன் பிள்ளைங்களா. அவசியம் அனைவரும் போய் பார்த்து பலன் பெறணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இன்னும் தாயை பற்றின தகவல்கள் நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.